வணக்கம், நான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஒரு விளையாட்டு மைதானம், ஃபுட்பால் கிரவுண்டு. அது ஃபுட்பால் கிரவுண்டில் எல்லாமே விளையாடிட்டுருக்காங்க. ரெண்டு அணி விளையாடிட்டுருக்கு, பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஒருத்தர் வந்து ஒரு சின்ன பையன் அவனை பார்த்து கேட்டார், நீ எந்த அணி, நீ உன்னுடைய அணியோட ஸ்கோர் என்னான்னாரு. இல்லை, எங்கள் அணியினுடைய ஸ்கோர் ஜீரோ, எங்களுடைய எதிரணியினர் கூட என்னோடய ஸ்கோர் வந்து மூணு அப்படின்னு சொன்னான் அந்த பையன். உடனே அவர் வந்து நடுத்தர வய வயது உள்ளவர். உடனே சரி சரி பரவாயில்ல தம்பி, தளரா மனம் தளராத, ஆட்டம் எப்பயும் மாறும், மனம் தளராத அப்படின்னு சொல்லுவார். அவனுக்கு ஆறுதல் சொல்லுவார். இதாகிடாத, மனம் தளராமல் இரு அப்படின்னு. அவர் உடனே கொஞ்ச நாள் கழிச்சு அவன் யோசிச்சுட்டு அவன் சொல்லுவான், விசில் ஊதலை, ரெஃபரி இன்னும் விசில் ஊதலை, அதாவது ஆட்டம் முடிஞ்சதுன்னு சொல்லலை, அது சொல்லாத நேரத்தில் நான் எதுக்கு மனம் தளரணும் அப்படின்னு சொல்லுவான் அந்த சின்ன பையன். உடனே இவருக்கு அப்படியே ஷாக் ஆன மாதிரி இருக்கும். அப்புறம் ஆட்டம் நடந்தது. ஆட்டம் முடியும் போது அந்த பையன் சொன்ன மாதிரி அவனுடைய அணி அஞ்சு கோல்களும் எதிர் அணி நாலு கோல்களும் போட்டு இவன் அந்த பையன் எந்த அணியை ஆதரிச்சானோ அந்த அணி தான் ஜெயிச்சுது. இவன் அப்புறம் அவர் என்னடா அவன் சொன்ன மாதிரி ஆயிடுத்துன்ட்டு நினச்சாரு. வீட்டுக்கு போனார். வீட்டுக்கு போய் யோசிச்சுட்டே இருந்தார். இன்னும் க இவர் வந்து விசில் ஊதாத ரெஃபரி வந்து நடுவர் விசில் ஊதாத வரைக்கும் நாம் ஏன் கவலைப்படணும், நான் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு சொன்னானேன்னா அதையே யோசிச்சுட்டு இருந்தார். அப்படி தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் கடவுள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பவர், கடவுள் தான். சிலர் வந்து வாழ்க்கையில் அவங்களே விசில் ஊதிக்கிறாங்க, நம்ம தோற்றுருவோம், நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களே அந்த முடிவு தவறான முடிவு எடுத்துடுறாங்க. சிலர் பயந்துக்கிட்டே வாழுறாங்க. அதனால் வாழ்க்கையில் வந்து எப்பயுமே பயப்படவே கூடாது. நமக்கு நம்மளுடைய முடிவை வந்து கடவுள் எழுதி வச்சுருக்காரு. நாம் வெற்றியை நம்பிக்கையோடு இது பண்ணோம்னா கடவுள் வந்து அதை வெற்றியாக ஆக்கிடுவார். எல்லா இதுவுமே க அந்த இதில் சொல்ல திருக்குறள் சொல்லுவாங்களே, தெய்வத்தாலாகாதனும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும்னு. அதாவது முயற்சி என்பதை கடை விடாமல் முயற்சி பண்ணியிருந்தோம்னா எந்த விஷயத்தையும் நம்மளால் சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும் நம்மளால் அப்படின்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.